அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டு வரோம். அந்த வரிசையில நேற்று தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நைமிசாரண்ய வாசிகளே, உலகங்கள் அனைத்திற்கும் சுகத்தை கொடுக்கும் சிவபெருமான் கோர்க்கணேஸ்வரர் என்ற திருப்பெயர் பெற்று தென் திசையில் இருக்கிறார். அவரது தரிசனத்தால் பாவங்கள் எல்லாம் நீங்கும். ஒரு காலத்தில் நாரத முனிவர் அங்கு வந்தார். அப்படி வரும்போது பரிமளம் மிகுந்த செண்பக மலர்கள் நிறைந்த மரம் ஒன்றையும் அதன் அருகே மலர் கொய்ய வந்த வேதியர் ஒருவரையும் கண்டார்.
அந்த வேதியர் நாரதரையும் அவர் கையில் ஏந்திருந்த மகத என்ற வீணையும் பார்த்தார். அந்த நாதத்தை கேட்டு சிறிது நேரம் அங்கிருந்து தான் செய்து வந்த வேலையை செய்யாமலே இருந்தார். நாரதர் அவரை பார்த்து, மறையோனே, நீ கையில் பாத்திரம் ஏந்தி இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு வேதியர் உண்மையை சொல்லாமல், நான் பிச்சை எடுக்கப் போகிறேன் என்றார். பிறகு நாரத முனிவர் அங்கிருந்து ஈஸ்வர சன்னதியின் உள்ளே சென்று இறைவனை தரிசித்து மீண்டும் வெளியே வரும்போது அந்த வேதியரை கண்டார். அந்த பிராமணரோ நாரதர் அறியாதவாறு கொய்த மலரை பூஜித்து தன் கையில் இருந்த பாத்திரத்தை மறைத்துக் கொண்டு வெளியே வந்தார். இருவரும் சந்தித்தார்கள். நாரதர் வேதியரை நோக்கி, நீ எங்கிருந்து வருகிறீர் என்று கேட்க, அதற்கு அவர், நான் எங்கும் பிச்சை கிடைக்காததால் போகிறேன் என்று பொய் சொன்னார். நாரதர் தமது ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்து செண்பக மரத்தின் அருகே சென்று, மரமே, அந்த வேதியர் எங்கே போனார்? உன்னிடமிருந்து எத்தனை மலர்களை கொய்தார் என்று கேட்டார். ஆனால் வேதியர் தன் வரலாற்றை ஒருவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று தன்னிடம் சொல்லியிருந்ததால் அந்த மரம், அந்த பிராமணர் யார், மலர்கள் ஏது, நீ யார், என்னை ஏன் இக்கேள்விகளாம் கேட்கிறீர் என்று கேட்டது. நாரதர் உண்மையை அறிந்து சிவசந்நிதியை மீண்டும் அடைந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்திருந்த மலர்களை கணக்கிட்டு பார்த்தார். 101 மலர்கள் இருந்தன. இப்படி இருக்கும் போது மற்றொரு வேதியர் மலர்களை கொண்டு வந்து சிவலிங்க பெருமானை பூஜித்தார். அவரை பார்த்த நாரத முனிவர், நீர் யார், எதற்காக பூஜை செய்கிறாய்? இந்த புஷ்பங்கள் எல்லாம் இதற்கு முன்பு யாரால் கொண்டு வரப்பெற்று பூஜிக்கப்பட்டன என்று கேட்டார். அதற்கு அந்த வேதியர் உண்மையை சொன்னார். ஐயா, நான் சதாசிவ பூஜையை செய்து முக்தியடைய வேண்டி இங்கு வந்தேன். இதற்கு முன் இங்கு வந்து பூஜித்த பிராமணர் ராஜ அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சிவபெருமானை தினந்தோறும் 101 செண்பக மலர்களால் அர்ச்சனை செய்து அவ்வாறே ராஜ பிரியமடைந்து அரசனால் செல்வம் பெற்று மற்றும் உள்ள மறையோரை வாட்டி வருத்துகிறார். இந்த செண்பக மலரின் சிறப்பை கண்டு பெருமை அடைந்து இன்னும் இங்கு வந்து பூஜிக்கிறார். நான் மோட்சம் அடைய வேண்டும் என்று தான் பூஜிக்கிறேன் என்றார்.
நாரதர் உண்மையை சொன்ன அந்த அந்தணரை பார்த்து, உனக்கு நிரந்தர முக்தி கிடைப்பது சத்தியம் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானின் சந்நிதிக்கு சென்று, சுவாமி, அந்த அந்தணன் சண்பக மலர்களால் உம்மை பூஜித்து ராஜ பிரியத்தையும் வேதியருக்கு தானம் கொடுக்கும் அருளையும் பெற்றதால் பிறரை வருத்துகிறான். இவையெல்லாம் செண்பக புஷ்பத்தின் பூஜா பலன். அத்தகைய பயனை அந்த துஷ்டனுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கு சிவபெருமான், நாரதரே, அது செண்பக மலர் பூஜையின் பயன். செண்பகத்தால் அர்ச்சனை செய்தவருக்கு வேண்டிய வரங்களை நாம் கொடுப்பதில் எந்தவித தடையும் இல்லை என்று சொல்லிக் கொண்டு இருக்கையில் ஒரு பிராமண மங்கை துக்கத்துடன் அங்கு வந்து சிவபெருமானை பார்த்து, சிவசங்கரா, அந்த துஷ்ட வேதியனை தாங்கள் தண்டிக்க வேண்டும். என் வீட்டில் இருக்கும் பொருட்களை எல்லாம் அவன் பலாத்காரமாக கொண்டு போய்விட்டான் என்று முறையிட்டாள். நாரதர் அந்த பிராமணன் மங்கையை நோக்கி, மாதே, யாரால் உனக்கு இத்தகைய துன்பம் நேரிட்டதோ நீ ஏன் அழ வேண்டும் என்றார். மகா அனுபவரே, என் துக்கத்தை சொல்கிறேன், காது கொடுத்து கேளுங்கள் என்று சொல்லி துவங்கினாள். முனிவரே, என் கணவர் கர்ம வசத்தால் முடமாகி வீட்டில் இருக்கிறார். வீட்டில் இருந்தார். எனக்கு ஒரு புதல்வி திருமணம் பருவம் நெருங்கியதால் வீட்டில் இருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் செய்ய வேண்டி அவசியத்தாலும் பொருள் இல்லாததாலும் என் கணவர் அரசனிடம் சென்று இன்று தானம் வாங்கினார். அதற்காக இத்துஷ்ட வேதியன் என் வீட்டில் பலாத்காரமாக நுழைந்து அங்கிருந்த பொருட்களையெல்லாம் கொண்டு போனான். அரசனோ இவை ஒன்றும் அறியாத அந்தகனைப் போல இருக்கிறான். இந்த விஷயத்தை முறையிட்டும் அவன் கேட்கவில்லை. என்ன செய்வது என்று எனக்கு எதுவும் தோன்றவில்லை. என் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் கவர்ந்து சென்ற பிராமணன் இங்கு தினந்தோறும் சிவ பூஜைக்கு வருகிறான் என்றார். நாரதர் அந்த மங்கையை பார்த்து, சுந்தரி, உன் கணவனுக்கு அரசன் என்ன தானம் கொடுத்தான் என்று கேட்டார். அதற்கு அவள், முனிவரே, அரசன் பெரும் செல்வத்துடன் உபயமோகிக்கு தானம் செய்தார். அதை இங்கே பூஜைக்கு வருகிற பிராமணனை கொடுக்க வைத்து தான் கொடுப்பித்த காரணத்தால் என் வீட்டிற்கு வந்து அவற்றை கொள்ளையிட்டான். இந்த விபரீத நஷ்டத்தை நான் யாரிடம் சொல்வேன்? என் கணவர் இதுவரையில் இத்தகைய பாபதானத்தை வாங்கியவர் அல்ல. என் கன்னிகைக்கு கல்யாணம் செய்யவே அத்தகைய தானத்தை வாங்கினார். பிராமணனோ அந்த தானத்தில் தனக்கு பாதியை தர வேண்டும் என்று தொந்தரவு செய்தான். அதற்கு நாங்கள் தானம் வாங்கிய பொருளில் பாதியை பெற்றுக்கொள் என்றோம். அவனோ தானம் மட்டும் போதாது, பசுவையும் பங்கிட்டு கொடு என்றான். பசுவை விலை மதித்தலும் பாதியாக பங்கிடுவதும் தோஷமாவதால் அந்த பாவத்தை ஒழிக்க வழியில்லை என்று நாங்கள் சொன்னோம் என்றாள். நாரதர் சிவபெருமானை வணங்கி, மகாதேவா, இத்தகைய துஷ்ட பிராமணன் கையால் தாங்கள் எவ்வாறு பூஜிக்கப்படுகிறீர்? இவனை விட துஷ்டன் ஒருவருமே இல்லை. முதலில் அரசனிடம் தானம் வாங்கவே கூடாது. அத்தகைய தானத்தை வாங்கியவரிடத்திலே பசுவை பங்கிட்டு பொருள் வாங்குவோனின் பாவத்திற்கு ஒரு அளவும் உண்டோ என்றார்.
பசுவின் வலது கொம்பில் கங்கையையும் இடது கொம்பில் யமுனையையும் மத்திய பாகத்தில் சரஸ்வதியும் முன்காலில் பிரம்மனும் மத்திய பாகத்தில் பரிவாரங்களுடன் உருத்திரனும் பின்புறத்தில் விஷ்ணுவும் பக்கங்களில் அநேக தீர்த்தங்களும் வயிற்றின் வலது புறத்தில் முனிவர்களும் இடது புறத்தில் சகல தேவர்களும் வயிற்றின் கீழ் சகல நதிகளும் குழம்புகளில் வேதங்களும் பால்மடியில் சமுத்திரங்களும் ஆக பசுவை இடமாக கொண்டு உலகம் முழுமையும் விளங்கும். இத்தகைய சிறப்புடைய பசுவை பூஜித்து பிரதட்சணம் செய்தால் பூ பிரதட்சணம் செய்த பயன் கிடைக்கும். பசுவை தானம் செய்பவன் கடல் சூழ்ந்த பூ உலகிய தானம் செய்த பயனை அடைகிறான். எனவே கோதானமும் பூமி தானமும் சமபலம் உடையன. பசுவின் தானத்தையும் பசுவின் சாணத்தையும் கோமூத்திரத்தையும் உட்கொண்டவன் சகல பாவங்களிலிருந்து விடுபடுவான். பசுவிடம் பூஜிக்கத்தகாத இடம் எதுவும் இல்லை. உலகத்தில் கோதானம், பூதானம், வித்யாதானம் ஆகிய மூன்றும் பவித்திரமானவை. இவை நரகத்திலிருந்து 101 தலைமுறைகளை ஸ்வர்க்க வாசத்தில் சேர்க்கக்கூடியவை. பிராயச்சித்தமே இல்லாத பாவங்களும் கோதானத்தால் ஒழியும். பசுவின் தரிசனம், ஸ்பரிசம், தியானம் ஆகியவை உண்டு பண்ணும் பயனை சொல்ல முடியாது. அதன் கொம்பில் பொன், குழம்பில் வெள்ளி, புட்டத்தில் தாமரம், கண்களில் பவளம், கழுத்தில் ஆபரணம், உடல் முழுவதும் ஆடைகள் இவற்றால் அலங்கரித்து பால் கறக்கும் வெண்கல பாத்திரத்தோடும் கன்றோடும் நன்றாக கறக்கும் இளம் பருவமும் அழகும் கொண்ட பசுவை தேச காலத்தில் யோகியமானவருக்கு தானம் செய்தால் கொடுத்தவனுக்கு எவ்வுலகத்திலும் துர்பலனமானது ஒன்றுமில்லை. இவ்வகையான கோதானம் கொடுத்தவனுக்கு பெற்றுக்கொண்டவன் செய்திருக்கும் புண்ணியத்தில் 8 பங்கு அதிக புண்ணியம் கிடைக்கும். தாயை விற்றல், கன்னியை விற்றல், வேத விக்கிரயம், கோ விக்கிரயம் இந்த 4 பாவங்களும் பிராயச்சித்தம் இல்லை. ஓ சாமி, இந்த துஷ்ட பிராமணன் பசுவை பங்கிட சொல்கிறானே, இதற்கு என்ன செய்வது? தங்களுக்கு பக்தனாக இருப்பதால் ஒன்றும் செய்யக்கூடவில்லையே என்று வருந்தினார். இதை கேட்ட சிவபெருமான், நாரதரே, நீ ஏன் பரம பக்தனாகையால் உன் மனதில் எப்படி தோன்றுகிறதோ அப்படி செய்தால் அது எனக்கு சம்மதமே. இவன் என் பக்தனாகியால் முன்னால் பாப பலத்தையும் பின்னால் சிவார்ச்சனை செய்து பயனையும் அடையும்படி செய்யலாம் என்று கட்டளையிட்டார். நாரதர் செண்பக விருட்சம் அடைந்தார். அதன் அருகே சென்று, செண்பக மரமே, உன்னிடம் உள்ள பல மலர்களை நாள்தோறும் அறுத்து செல்பவன் யார்? உண்மையை ஒழிக்காமல் சொல் என்றார். அதற்கு அந்த மரம் ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்கவே நாரதர் கோபம் கொண்டு, செண்பக மரமே, உலகத்தில் உண்மை என்பது யாருக்கும் யாவற்றிற்கும் சாதகமானது. உண்மையை பேசினால் இந்த உலகத்தில் மோட்சமும் உலகத்தில் உள்ள அசாத்தியமும் என்பது எதுவும் இல்லை. அப்படி அல்லாமல் நீ அசத்தியம் கூறியதால் இன்று முதல் உன் புஷ்பம் உலகத்தில் சிவபெருமானுக்கு பூஜா யோகியமற்று போவதாக என்று சிவானுகிரகத்தால் சாபம் கொடுக்கும் போது அந்த துன்மார்க்க வேதியனும் அங்கு வந்தான்.
நாரதர் அவனை கண்டதும், அடா, நீ செண்பக மலரின் சிறப்பினால் சிவபூஜை செய்து அரசனிடம் அதிகாரம் பெற்று அநேக பிராமணருக்கு தொல்லை செய்கிறாய். நீ இவ்வாறு ராட்சச காரியம் செய்து கொண்டிருப்பதால் ராட்சசனாக கடவாய் என்று சாபமிட்டார். அதை கேட்டதும் அந்த பிராமணன் நடுநடுங்கி என் தவறை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் என்று நாரதரின் பாதங்களை பணிந்தான். அவர் சிவபெருமான் கூறிய வார்த்தையை மனதில் கொண்டு அவன் விஷயத்தில் தாய சுரூபியாய், பிராமணா, நான் சொன்னதை மாறாதாகையால் நீ அவ்வாறே ராட்சச வடிவமாவாய் என்று கூற, அப்போதே அவன் விராதன் என்ற அசுரனானன். அப்போது நாரதர் அவனை பார்த்து, நீ ஸ்ரீராமருடைய தரிசனமடைந்து அவரால் மரணமடைந்து பிறகு சிவனாரின் அருளால் திவ்ய உருவமடைய கடவாய் என்று சாப விமோசனமும் கூறினார். அவன் அவ்வாறே சகல உயிரினங்களுக்கும் துன்பம் இழைக்க தக்க துரதனானான். நாரதர் சிவபெருமானை நமஸ்கரித்து செண்பகத்தின் மகிமையை வர்ணித்து அங்கிருந்து சென்று விட்டார். ஆகையால் தான் செண்பக மலர் சிவபூஜைக்கு யோக்கியதை இல்லாதாயிற்று என்று புராணங்கள் கூறியிருக்கு. சோ செண்பக மலரும் தாழம்பூவும் சிவபெருமானுக்கு ஏன் வைக்கல அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாழம்பூ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவபெருமான் தலையிலிருந்து வந்ததும் பிரம்மராதக்கு ஒரு நிமிஷம் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தாழம்பூ ஏன் வைக்கல அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச கதை என்னன்னா, பலருக்கும் தெரிஞ்ச கதை, அடிமுடி காணாத சிவபெருமானன் முடியில இருந்து செண்பக மலர் வந்ததாகவும், பிரம்மர் அவருடைய முடியை தரிசிக்க முடியாம செண்பக மலரை பொய் சொல்லி சொன்னதாகவும், செண்பக மலர் பொய் சொன்னதுனாலும் சிவபூஜைக்கு தாழம்பூ மலர் வைக்கிறது இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப இப்படி ஒரு கதையை புராணங்கள்ல கூறியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் தாழம்பூ அண்ட் செண்பகப்பூ இரண்டும் சிவபெருமானுடைய பூஜைக்கு உகந்ததல்ல அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.